என்றாலும் அது நம் ஊரை போல வருமா? பாடினா கொப்பை பாதை எங்க இருக்குது? முன்னால வரணுமா? காஞ்சி எனக்கு பாதை. உங்களை ஒன்று அங்கால எங்கே முடியாது. ஆ மாக்காடை வந்தால் கட்டாயம் வந்து பார்க்கட்டா நெக்ஸ்ட் சொல்கிறார். Welcome to Vj Viddhu Vlogs. நாங்கள் இன்றைக்கு அடுத்த இடத்தை நோக்கி வந்திருக்கிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய மணற்காடு பிரதேசத்தில் இருக்கிறோம். மணற்காடு என்றாலே வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த அதிகமான ஆட்கள் வந்து ஒரு இடம் வந்து கடற்கரை பீச், ஏன்னா இந்த மணற்காடு பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்களை யாழ்ப்பாண நாட்டை பொறுத்தவரை நிறைய இடங்களில் பீச் இருந்தாலுமே வந்து மணற்காடு என்பது வந்து ஒரு பிரசித்தமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பீச், ஒரு கடற்கரையாக வந்து உல்லாச பயணிகளுடைய அதிக வருகை கொண்ட ஒரு கடற்கரையாக இருக்கிறது. இப்போ அதுக்கு போகிற வழியில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒல்லாந்தனால் வந்து அமைக்கப்பட்ட ஒரு தேவாலயம் வந்து இந்த இடியுண்ட நிலையில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த தேவாலயம் வந்து கட்டப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி வரலாறுகள் சொல்லப்படுது. என்று சொன்னால் வரலாற்றை பொறுத்தவரையில் வந்து எத்தனாம் ஆண்டு கட்டப்பட்டது என்றதை உறுதிப்பட சொல்வது என்பது மிகவும் ஒரு கடினமான விஷயம். ஆனால் இப்போ ஒல்லாந்தருடைய ஆட்சி காலம் அந்த கால பகுதிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட 1659 அந்த காலகட்டங்களுக்கு பின்னர் தான் இந்த தேவாலயம் வந்து கட்டப்பட்டிருக்கலாம். தற்போது வந்து இது வந்து பாவனையில் இல்லை. சுமார் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அதிகளவான தேவாலயங்களை கட்டியது வந்து இந்த ஒல்லாந்தர், போர்த்துகேயர், ஆங்கிலேயராக தான் இருக்கிறது. இப்போ அவருடைய காலத்தில் தான் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து அதாவது ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் வந்து கிறிஸ்தவ மதம் வந்து தோன்றியது, அதாவது கொண்டு வரப்பட்டது. வேற்றொரு நாட்டில் இருந்து கிறிஸ்தவ மதம் வந்து எங்களோட இலங்கைக்கு வந்து கொண்டு வரப்பட்டது. மிஷினரிகளை கொண்டு வந்து அதன் மூலமாக வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றப்பட்ட அந்த வரலாறு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, பிரம்மாண்டமான முறையில் வந்து தேவாலயங்களை அமைப்பது என்பது வந்து அது உள்ளாந்தராகத்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட இந்த ஒல்லாந்தர் தேவாலயத்தை பொறுத்தவரையில் வந்து இப்போது வந்து இடிபட்ட நிலையில் வந்து அது பாவனைக்கு அற்ற ஒரு நிலையில் வந்து இருக்குது. ஆனால் இதை வந்து இப்போது வந்து எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ் பல்கலைக்கழகமும் தொல்லியல் திணைக்களமுமே வந்து இணைந்து இந்த தொல்லியல் சார்ந்த விடயங்களை பாதுகாத்து வருகிறது. இந்த இடங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் இந்த கட்டடங்களை இடித்தலோ அல்லது அதன் இது வந்து அனுமதி இல்லாமல் ஏதாவது ஒரு தீங்கு விளைவிப்பதோ அல்லது இந்த இடங்களில் வந்து சேதம் விளைவிக்கிற மாதிரியான வந்து பயிரிடுதல், தீமூட்டுதல் போன்ற விடயங்களை வந்து செய்யக்கூடாது என்பது வந்து அந்த சட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் வந்து இந்த இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயம் சம்பந்தப்பட்ட அந்த வரலாற்றிலே வந்து சொல்லப்பட்டது. ஒரு ஐயாவோட வந்து நாங்கள் கதைக்கிற போது வந்து அந்த ஐயா சொன்ன விஷயம் வந்து இதுதான். இந்த தேவாலயங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து வழிபாடுகள், பூசை வழிபாடுகள் வந்து நடப்பது பழமை. இந்த வல்லிபுரம் ஆலயத்திற்கு வந்து பக்தர்கள் போகக்கூடாது என்று சொல்லி ஒரு கட்டளையை வந்து ஒல்லாந்தர் வந்து பிறப்பித்திருந்ததாகவும் வந்து, ஆனால் அதை மீறி வந்து அந்த வெளி ஆலயத்துக்கு சென்று விட்டு தான் இந்த ஆலயத்துக்கு வருவதாகவுமே வந்து ஐயா கூறியிருந்தார். அதனால் வந்து அதிகமான மக்கள் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இந்த வல்லிபுரம் ஆலயத்துக்கு செல்வது வழக்கமாக இருந்தது. அதன் பிற்பாடு தான் இந்த விஷ்ணு ஆலயங்களை வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து அதிகளவான பூசை வழிபாடுகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளுமே வந்து மாற்றப்பட்டதாக வந்து ஐயா சொல்லியிருந்தார். அதே போல் வந்து அடுத்த ஒரு விஷயம் வந்து இப்போ இதில் அமைக்கப்படுகிற ஒவ்வொரு கோட்டைகளுமே வந்து அல்லது ஒரு தேவாலயங்கள் அல்லது ஒல்லாந்தரில் அமைக்கப்பட்ட எந்த ஒரு கட்டடங்களாக இருந்தாலும் சரி, வேறொரு இடங்களில் இருக்கக்கூடிய கற்களை கொண்டு வந்து தான் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் கட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சங்கானையில் வந்து இதே மாதிரியான ஒரு தேவாலயம் ஒன்று இருக்கிறது. அதே போல் வந்து கோட்டைகள் வந்து நிறைய அமைக்கப்பட்டிருக்கிறது. வந்து கடந்த வீடியோவில் ஒன்று நாங்கள் போட்டிருந்தாங்க வந்து சக்கோட்டையில் இருக்கக்கூடிய சவேரியார் ஆலயத்தில் கூட ஆலயம் கூட இதே செயல்முறையில் தான் இருந்திருக்கிறது. காரணம் வந்து அதையுமே வந்து கட்டியது வந்து ஒல்லாந்தராக தான் இருக்கணும். ஆமாம், அதனோடு ஒத்ததாகத்தான் இதில் இருக்கக்கூடிய இந்த ஆலயமே வந்து தேவாலயமே வந்து இருக்கிறது. கிட்டத்தட்ட சக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த சவேரியார், கற்கோவளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாறை தேவாலயங்கள், மற்ற வந்து மணற்காடில் இருக்கக்கூடிய இந்த தேவாலயங்கள் வந்து எல்லாமே வந்து ஒரே காலகட்டத்தில் வந்து ஒரே காலகட்டத்தில் வந்து தான் கட்டப்பட்டிருக்கிறது. வந்து இப்போ இது வந்து இடிபட்டு முற்றுமுழுதாக வந்து சேதமாக்கப்பட்டிருக்கு என்பது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதே போல் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாம் வந்து நிற்கிற இடம் வந்து இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்தினுடைய ஒரு பகுதியாக தான் இருக்குது. அதாவது வந்து பலிபீடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மூலஸ்தானத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இது இந்த இடத்தை பொறுத்தவரையில் வந்து மணல் வந்து அதிக அளவில் வந்து சூழ்ந்திருக்கிறபடியால் வந்து இந்த மணலுக்குள்ளே வந்து இது அதிகமாக வந்து இந்த தேவாலயம் வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி பகுதி வந்து மணலால் வந்து நிரம்பி மூடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து ஒரு அளவு திட்டம் நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு கூரை இருக்கக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டில் வந்து ஒரு கூரை பகுதி இருக்கக்கூடிய அந்த இடத்தை ஒரு அந்த அளவு வந்து எப்படி இருக்கிறதோ அதே அளவு திட்டத்தில் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் மணல் வந்து நிரம்பி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டடத்திலே வந்து கிட்டத்தட்ட சுமார் தரைவாசிக்கு மேலே வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த மணல்னால் வந்து மூடப்பட்டிருக்கிறது. அதான் உண்மையான ஒரு விடயம். இதில் இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தேவாலயத்தினுடைய அந்த பலிபீடம் என்று சொல்லப்படக்கூடிய மூலஸ்தானம் பூஜை வழிபாடுகள் வந்து நடக்கிறது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சுருவம் ஒன்று இருக்கும். பின்னால் இருக்கக்கூடியவர் வந்து ஒரு அளவான உயரத்தில் தான் இதை பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இதை வந்து தொட்டு பார்க்குற அளவுக்கான ஒரு இடத்துல இருக்குது. அதற்கு காரணம் வந்து இந்த மணல்.
அதிகளவான மணல் வந்து நிரம்பி இருக்கிறது. இதை வந்து அல்லவோ அல்லது இதை வந்து வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துவது என்பது முற்றாகவே தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு விடயம் என்பதையுமே வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கின்றேன். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஒரு வாசல் பகுதி, அதாவது ஜன்னல் பகுதியாக இருந்திருக்கிறது. அது இயற்கை மற்றும் மனிதனுடைய செயற்பாடுகள் காரணமாக வந்து அதை வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் அழிவடைஞ்சிருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடம் வந்து மீண்டுமே வந்து இப்போ உடைந்து விழுவதற்கான ஒரு நிலைப்பாடில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல இருந்து இப்படியே வந்து அது உடைந்து விழுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாகப்பட்டிருக்கிறது. காரணம் வந்து இதில் நிற்கக்கூடிய இந்த மஞ்சமுன்னா மரம் அதனுடைய வேர் வந்து இதுக்கால வருது. அப்படி இது வந்து உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமாகத்தான் இருக்குது. இந்த இப்படித்தான் இந்த இவ்வாறான ஒவ்வொரு செயற்பாடுகளால் தான் இந்த கட்டடம் வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் உடைகின்றது. இதில் வந்து இருக்கக்கூடிய அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாசலில் இருக்கக்கூடிய இது வந்து இப்போ இடையில வந்து என்ன இதுன்னா உடைஞ்சிட்டு சரிதானே. அதே போல் வந்து இதுகள் வந்து அமைக்கப்படுவதற்காக பயன்படுத்தப்பட்டது வந்து முருகக்கற்பாறை தான் அதிகமாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல் வந்து நாங்கள் சக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த சவேரியார் ஆலயத்தில் இருந்த அதே மாதிரியான அந்த டிசைன் அமைப்பு இங்கேயும் வந்து இருக்குது. அது வந்து உள்ளாந்தருக்கு அந்த டச்சுக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு அடையாளமாக வந்து அது காணப்படுது. அதனை விட இங்கே வாராக்களுமே வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களுடைய நாமங்களை வந்து அடையாளப்படுத்தி விட்டு செல்கிறார்கள். பார்த்தீங்கன்னா இப்படி செய்கிறதால தான் வந்து என்ன செய்கிறது, இந்த கட்டடங்கள் வந்து பலதார யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் அந்த 6 மாதம் ஜெயிலில் கொண்டே போட்டுருவாங்க இல்லையா? சரி, ஓகே. அதே மாதிரி வந்து இதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெளியேறுவதற்காக இருக்கக்கூடிய இந்த வாசல். அதனால் இது வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே போக முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு வந்து மணல் நிரப்பப்பட்டிருக்கு. 1 2 3 4 5 6 6 வாசலை கொண்டிருக்கு. இது ஏனைய தேவாலயங்களை விட மிக சிறியதாகத்தான் இருக்கிறது. சிறியதாக இருந்தாலுமே வந்து இதனுடைய வரலாறு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதான் இதனுடைய அந்த நடித்தளம் வந்து இருக்கிறது. அதே மாதிரி வந்து இங்காலயுமே வந்து ஒரு அமைப்பு ஒன்று இருந்திருக்கிறது. இதில் வந்து தூண்கள் வந்து போடப்பட்டு ஒரு ஒரு இந்த தேவாலயத்தினுடைய பாதுகாப்பு இல்லையாக வந்து இருந்திருக்கிறது. இப்போ எல்லாமே வந்து சிதைவடைந்து விட்டது என்பது வேதனைக்குரிய விஷயம்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இந்த மணற்காடு கடற்கரைக்கு செல்லக்கூடிய இந்த பிரதான வீதி. இந்த வீதிக்கு அங்கலைப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளையாக தெரிகிறது எல்லாமே வந்து மணல் தான். அதே மாதிரி வந்து இப்போ எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இருக்கிறதுமே வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளையாக இருக்கிறது மணல் தான். கிட்டத்தட்ட நான் வந்து ஞாபகம் ஒரு உயரத்தில் நிற்கிறேன். அதே போல் வந்து இப்போ எங்காலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே வந்து ஒரு மண் பெட்டியாக தான் இருக்குது. இதுக்குள்ள என்னென்ன நிற்கிறதோ தெரியலை. டைம்லாம் ஏறி வாரன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு மரத்தினுடைய உச்சியில் வந்து நிற்கிறேன். அதனால் நான் மரத்தில் ஏறித்தான் மரத்தில் இருக்கக்கூடிய வேப்பம்பூக்களை பிடுங்கலாம். அதனால் நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மணல் ஏறி வந்தாலே வந்து வேப்பம்பூக்கள் வேப்பங்காயில் வந்து பிடுங்க அளவுக்கான உயரத்தில் ஒரு உயரமான கட்டத்தில் நான் இப்போ வந்து நிற்கிறேன். இங்கிருந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய அந்த மணற்காடை வந்து தேவாலயம் வந்து தெரியும். பாருங்க, கனிஷ்டன் ஓடி ஓடி வீடியோ எடுக்கிறார். அதை விட முக்கியமான விஷயம் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஏதோ ஒரு தாவரம் வந்து பிரபலமாக இருக்குது. இங்கே வந்து இந்த மணல் பிரதேசம் என்றபடியால் வந்து இந்த புட்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூங்கில் மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த புட்கள்லாம் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தாலுமே வந்து அதுதான் இருக்குது. பாருங்கள், பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி காதலிக்கே சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கெல்லாம் அந்த ஆட்கள் குடியிருப்புகளுமே வந்து இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்க எல்லாமே வந்து ஆட்கள் இருக்கணும். நான் இன்றைக்கு வீடியோ எடுக்கிற இந்த நாள் வந்து ஒரு திங்கட்கிழமை என்ற வழியால் இந்த வீடியோ எப்போ வருமோ தெரியலை. ஆனால் நான் இந்த வீடியோ எடுக்கிற நாள் வந்து திங்கட்கிழமை வந்து எடுக்கிற வழியினால் வந்து கிட்டத்தட்ட ஆட்கள் இல்லாமல் இருக்குது. இல்லாட்டி நிறைய பேர் வந்து போவார். இது வந்து இந்த ஆலயத்தினுடைய ஒரு சவச்சாலையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நியாயமான உயரத்தில் இருக்குது. இப்போ நானே வந்து நியாயமான உயரத்தில் தான் இறங்க போகிறேன்.
சரி, எங்களோட அந்த டீம் வந்து கிளம்புறதுக்கு தயாராகிட்டது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சவுக்கு இந்த சவுக்கில் வந்து பாம்பு நிற்கும் என்றுவார்கள். எனக்கு சொல்லும்போது நடுங்குது காணும். பாருங்க, இங்கே ஃபுல்லாகவே முற்றுமுழுதாக வந்து சவுக்கு தான். இப்போ சவுக்கு வந்து காய்க்கிற சீசனில் கிடக்கு. இதான் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு. இந்த தேவாலயத்தின் வரலாறு அந்த டச்சுக்கால் உருவாக்கப்பட்டு கைவிடப்பட்ட இந்த ஆலயத்தினுடைய ஆலயம் சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட விஷயங்களை பார்த்திருந்தோம். மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக்கொள் நான் வித்தகன். நன்றி.